மேகா அப்படியே போயிட்டே இருக்காங்க. அங்கேருந்து கூப்பிடுறாரு, ஒரு நிமிஷம் இரு, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்து கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே பாரு, நீ மாசமாக தான் இருக்க, ஆனால் உன்னை ஹர்ட் பண்ணது ரொம்ப தப்பு தான், ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக உன்னை நடத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. ஆனால் ஒன்று இப்போவும் நான் சொல்கிறேன், உன் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு நான் அப்பா இல்லை, என்னை தேவையில்லாத அசிங்கப்படுத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. ஆ நல்லா நடிக்கிறீங்க, அதெல்லாம் என்கிட்ட எதுவுமே நடிக்க முடியாது, நான் என்ன நினச்சேனோ அதை அப்படியே கண்டிப்பாக செய்வேன். உன்னையும் செல்லம்மாவும் சேர விட மாட்டேன், கண்டிப்பாக என்ன தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. மகேந்திரன் லக்ஷ்மி ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி நடந்ததெல்லாம் கேட்குறாரு. இந்த மாதிரி நியூஸ்லாம் வந்திருக்கு, சித்துக்கும் அந்த மேகாக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கா மாதிரி, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது, என் பையன் ரொம்ப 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 நல்லவன், ஆனால் அந்த பொண்ணு தான் வேணும்னே பழி போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கல்யாணம்லாம் வேற வச்சுருக்கீங்க, இந்த நேரத்தில் எல்லாரும் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், என் ரெண்டு பேர் மேலேயும் எந்த தப்புமே கிடையாது, மேகா பண்ணுற தப்புக்கு என் பையனை நான் எதுக்காக தண்டிக்கணும், கண்டிப்பாக அவனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன இது எல்லாரும் ஃபோன் பண்ணி இப்படி கேட்குறாங்களே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி மகேந்திரன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. செல்லம்மா துணி தச்சிட்டே இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் வராங்க. வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், சித்து சாருக்கும் அந்த மேகாக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்குலாம் நீ போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே யோசிக்கிறாங்க. மேகா கத்தனது, கண்டிப்பாக இந்த சித்துவை கல்யாணம் பண்ணி இப்போ இந்த கல்யாணத்தை நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்தனது, இந்த சீர் எனக்கு தான் செய்யணும்னு சொல்லிட்டு மேகா கேட்டது எல்லாத்தையுமே செல்லம்மா நினச்சி அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சித்து வராரு. வந்தவொடனே அப்படியே செல்லம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறத பார்க்குறாரு. என்னாச்சு செல்லம்மா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை என்ன எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இந்த கல்யாணம் நடக்காதுன்றது தானே நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற, இப்பயே நடக்கும் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு குங்கத்தை எடுத்து அப்படி நெத்தியில் வைக்கிறாரு. மகேஷை ஒரு ரூமில் கட்டி போட்டு வச்சிருக்காரு. மகேஷ் அப்படியே எழுந்து கத்துறாரு, யாராவது இருக்கீங்களா, என்னை காப்பாற்றுங்க, இவன் கொண்டு வந்து இங்கே அடைச்சி வச்சுட்டான், யாராவது இருந்தால் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. கத்துனவுடனே அப்படியே வராரு. கதவை திறந்துட்டு மாணிக்கம் பார்க்குறாரு. ஏய் எதுக்காக என்னை நீ கடத்தின அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கேட்குறாரு. அதுக்கு மாணிக்கம் சொல்கிறாரு, அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. அம்மா நீ என்ன உண்மையை சொல்லணும்னு சொன்ன மேகா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் கேட்குறாரு. அதுக்கு மகேஷ் சொல்கிறாரு, அந்த குழந்தைக்கு நான் தான் காரணம், நான் தான் மேகாவோட குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உண்மையை நான் போய் சொன்னாதான் பாவம் சித்து சார் இவ்வளோ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருக்கார், அதெல்லாம் நான் போனால் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்டோடனே மாணிக்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஓ நீ போய் இதெல்லாம் சரி பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக நீ சரி பண்ணவே கூடாது, மேகா சித்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறாரு. ஏன் தெரியுமா? அப்போ தான் செல்லம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். நான் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது. கொஞ்ச நாள் நான் நல்லவன் மாதிரி இருந்தேன், ஆனால் நான் நல்லவன்லாம் கிடையாது, புரியுதா? என்னோட குணம் எப்போவுமே மாறாது. நானே சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் ஏதோ ஒன்று நடந்து அவங்க கல்யாணம் தானாகவே நிற்கிது. ஆனால் நடுவில் நீ வந்து இந்த கல்யாணத்தை வந்து மறுபடியும் நடக்க விடாமல் பண்ணா ஒத்துப்பனா? அதனால் மேகா சித்து ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் நான் உன்னை ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு. மாணிக்கம் நீ பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மகேஷ் கத்துறாரு.